Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் S B O information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo நோட்டீஸ் போர்டெலாம் இன்றைக்கி நிறைய ஆடியோஸ் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கூப்பன் கோட் அக்செப்ட் கன் பண்ணவங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ not accepted பீப்புளுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சேலரி பிளான்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Sbo வந்து இனிமேல் வந்து கன்டினியூ பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு ரீஃபண்டபுளுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அகைன் எஸ்பிஓவில் இது வரைக்கும் உள்ள நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து சொல்யூஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரீஃபண்டபுள் ரெக்வஸ்ட்லேருந்து வித்ட்ராவல் வரைக்கும் ஒர்க்கு எத்தனை நாளில் ஸ்டார்ட் ஆக போகுது, எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஸோ ஏ டு Z நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து Sbo எப்படி ரன் ஆக போகுது, என்ன கான்செப்டில் வந்து நம்ம கொண்டு போகிற போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டில் தான் மறக்காமல் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால் எல்லாருமே கண்டிப்பாக நோட்டீஸ் போர்ட் ஃபாலோ பண்ணி அத்தனை ஆடியோஸையுமே வந்து பொறுமையாக கேட்டு முடிங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து கேட்காம மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணவே முடியாது. அதில் கொடுத்துருக்கிற ஒரு சில இம்பார்ட்டன்ட் விஷயங்களை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோஸாக வந்து ஷேர் பண்ணுறேன் நம்மளோட சேனலில். ஸோ நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இம்மிடியட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi friends, welcome.